ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே.
அன்றும் இன்றும் என்றும் குரு காட்டிய பாதையில் குருவின் ஆசிகளுடன் குருவின் மலர்பொற்பாதங்கள் போற்றி வணங்கும் உண்மையான சீடன். குருவே சரணம்.
மாந்திரீக மர்மங்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடலில் தேவையில்லாமல் தேங்கி இருக்கக்கூடிய நீர், அதாவது சிறுநீருடைய இது சரியான முறையில வெளியேறாமல் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற நீரை வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வைத்திய முறை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மனதை அடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். மனதை அடக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எதை வேணாலும் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட மனம் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் அடங்காது. அப்படிப்பட்ட மனதை அடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். நமது காணொலியை புதிதாக பார்க்கக்கூடிய அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்திடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் அடுத்தடுத்த காணொலிகள் பொறுக்கிற உபயோகமா இருக்குன்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடி நன்றிகளை சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ண முக்கியமான விஷயங்களை தவறுவதற்கு வாய்ப்புகள் எதையும் அதனால ஸ்கிப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சின்ன வேண்டுகோளோட நாமும் இப்ப இந்த காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன விஷயத்த சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, நமது சேனல்ல இருக்கக்கூடிய காணொலிகளை நீங்க அதிகமா உங்களுடைய நண்பர்களுக்கு யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் சொல்லி நீங்க எதுல வேணா ஷேர் பண்ணலாம். அப்படி அதிகப்படியா ஷேர் பண்ணிட்டு அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான வசீகர தாயித்து மற்றும் ஒரு வசீகர மை, தொழில் பணம் வசியத்தை உண்டாக்கி தரக்கூடிய ஒரு வசிய மை இரண்டும் பரிசாக கொடுக்க போறோம். அதே போல காணொலி பார்க்கக்கூடிய அனைவரும் நீங்க லைக் பண்ணிட்டு நீங்க எத்தனாவது லைக் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற நம்பரோட குறிப்பிட்டு ஒரு நல்ல ஒரு சுவாமி அல்லது நல்ல உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணீங்க அப்படின்னா அவர்களுக்கும் ஒரு அற்புதமான வசிய மை பரிசா கொடுக்க போறோம். கண்டிப்பா நீங்க எல்லாருமே இதுல கலந்துக்கலாம், யார் வேணாலும் வெற்றி அடையலாம். அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆதரவற்ற முதியோர்கள், குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் உதவிகளை செய்யுங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடி பசியோட ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்களை தாண்டி போகாதீங்க. கண்டிப்பா உங்களால் முடிஞ்ச ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பண்ணாத வாங்கி கொடுங்க. கண்டிப்பா அந்த கொதித்திருக்கக்கூடிய அந்த வயிறு பசி அடங்கி உங்களை வாழ்த்த ஆரம்பிக்கும். உங்களால் முடிந்த தான தர்மங்கள் உணவு தானமாக இருக்கட்டும், அது உடை தானமாக இருக்கட்டும், படிப்புக்கு உண்டான பேனா, பென்சில், நோட்டு புக்கு, ஏதோ ஒரு விஷயத்த தினமும் தானம் செய்வதை ஒரு பழக்கமாக ஏற்படுத்திக்கிங்க. ஒரு நாளைக்கு நம்ம டீ சாப்பிட்டோம்னா ஒரு இப்போ வந்து டீயே 18 ரூபா ஆயிடுச்சு. நல்ல டீ எல்லாம் சாப்பிட்டோம்னா 18 ரூபா 15 ரூபா ஆயிடுச்சு.
கூட ஒரு 15 ரூபா, ஒரு 2 டீ சாப்பிடக்கூடிய இதை நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக ஒரு 4 இட்லி கூட வாங்கி கொடுக்கலாம். ஒரு நேரம் பசிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதுபோல உங்களால் முடிந்த தான தர்மங்களை முடிந்த நபர்களுக்கு, அது சின்ன தானமாக இருந்தாலும் கூச்சப்படாமல் தாராளமாக செய்யுங்க. சரிங்களா? தான தர்மம் ஒன்றே உங்களையும் உங்கள் சந்ததியையும் காக்கும். சரியா? நாம இப்ப இந்த காணொலிக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, நீர் கோர்த்து வச்சிருப்பாங்க. காலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தொங்க போட்டு உட்காந்தா காலெல்லாம் வீங்கிடும், அமுத்தி பார்த்தா அப்படி குழி விழுகும், யூரின் சரியா கீழே இறங்காது, அதாவது சிறுநீர் சரியான முறையில் வெளியேறாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் சின்ன சின்ன கற்களாக இருந்தாலும் கண்டிப்பா இதுல வெளியேறிடும். சரிங்களா? பெரிய கற்களாக இருந்தால் வெளியேற வாய்ப்பு இல்லை, சின்ன சின்ன கற்களாக இருந்தால் கண்டிப்பா வெளியேறிடும். அதே போல் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவு நீரை உடனடியாக வெளியேற்றும். இது எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஓடை, ஆற்றங்கரை ஓரம், நீர்நிலைகள், நல்ல என்ன சொல்றது அப்படின்னா நீர் இருக்கக்கூடிய இடங்கள்ல அதிகமாக முழுகக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மருள் ஊமத்தை என்று சொல்லக்கூடிய ஒரு வசீகர செடி. இந்த வசீகர செடியில வச்சு ஏகப்பட்ட மை வித்தைகள், வசியங்கள் எல்லாம் பண்ண முடியும். அந்த செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய காய்கள் 1 இன்ச் நீளத்துல இருக்கும். 1 இன்ச்சிலிருந்து ஒரு 3/4 இன்ச் நீளம் வரைக்கும் இருக்கும். சின்ன சின்ன காய், நல்லா சொல்ல போனா நம்ம நாவல் பழ விதை கொட்டை போல இருக்கும். சரிங்களா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளா இருக்கும். நான் அளவு சொல்றேன், நான் நிறத்தை சொல்லலை. சரிங்களா? நாவல் பழ கொட்டை போல இல்லை பேரிச்சம்பழ கொட்டை கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த சைஸ்ல இருக்கும். அதை விட கொஞ்சம் சிறுசாகவே தான் இருக்கும் அந்த சேஃப். சரிங்களா? அதனுடைய உருவ அமைப்பு அந்த அது போல இருக்கும். அதுல வந்து முள்ளு முள்ளா இருக்கும். இந்த ஆடு மாடெல்லாம் மேய்க்க போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதனுடைய முடிகள்ல ஒட்டிகிட்டே வரும். அந்த காய்களை ஒரு 4-5 காய்களை ஒண்ணா சேர்த்து அப்படியே உருண்டை பிடிச்சோம்னா அந்த முள்ளு முள்ளா இருக்கிறதுனால ஒண்ணு சேர்த்துக்கும். அதை வீசி அடிச்சா சட்டையில வந்து ஒட்டும். மர்மூமத்தின்னு சொல்லி நீங்க அப்படி டவுட்டா இருக்கிறவங்க நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மர்மூமத்தின்னு சர்ச் பண்ணி பார்த்தாவே அந்த செடி மூலிகையினுடைய படம் வந்துடும். இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல எப்பவுமே ஒரு செடி மட்டும் இருக்காது, நிறைய செடிகள் முளைச்சிருக்கும். சரிங்களா? இந்த மூலிகையை நீங்க பறிச்சு அதாவது சமூலமாக எடுக்கணும். சமூலமாக எடுத்துட்டு அந்த கீழே அடித்தண்டோட வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்து நல்லா கழுவிட்டு வேரை நல்லா தட்டி நல்லா உரல்ல போட்டு நல்லா இடிச்சு எடுக்கணும். வேரை இடிச்சு எடுத்து ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். சிம்ல, அதாவது குறைவான நெருப்பில் அதிக நேரம் எரிய விட்டு கஷாயம் போட்டு எடுக்கணும். 1 லிட்டர் ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றினா 1 லிட்டர் சுண்டை காய்ச்சி எடுத்து வடிகட்டி அந்த நீரை வெது வெதுப்பாக இருக்கும் பொழுது குடிக்கணும்.
குடிச்சீங்க அப்படின்னா அந்த உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அத்தனை நீரையும் இது வந்து சிறுநீர் அதிகமாக வெளியேற ஆரம்பிக்கும். சிறுநீர் அதிகமாக வெளியேற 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 உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அனைத்து கழிவுகளும் நீர் கழிவுகளும் வெளியேறிடும். அப்ப அந்த கால் வீக்கம், கை வீக்கம், மூட்டு வலி, இந்த ஒரு சிலருக்கு வந்து இந்த நீர் ஏறிங்கிறதுனால மூட்டு வலியே வரும். அது எல்லாமே சரியாகும். இது ஒரே நாள்ல சரியாகும் அப்படின்னா கிடையாது. தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாட்கள் இது நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? தேவைப்படுறவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி இந்த மருத்துவத்தை பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்பொழுது மாந்திரிக விஷயத்துக்குள்ள போகலாம். மனசை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். மனம் அப்படிங்கிறது யாருக்கும் எளிதில் அடங்காத ஒரு குதிரை, அடங்காத குதிரைன்னு சொல்லலாம், இல்ல ஒரு மனம் ஒரு குரங்குன்னு சொல்லலாம். அனுமன் தான் மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஒரு தீவிரமான ஆஞ்சநேயர் பக்தரும் கூட. மனம் ஒரு குரங்கு போன்றது. அது இந்த திடீர்னு பார்த்தா இங்க இருக்கும், திடீர்னு பார்த்தா பக்கத்து மரத்துக்கு தாவு, அது எந்த நேரம் கொஞ்சம் கூட அமைதியா இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்த நோண்டிக்கிட்டே இருக்கும். இப்ப அகத்திய பெருமான் சொன்னது போல மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. ஆனால் மனம் செம்மையடைய மந்திரம் வேண்டும். புரியுதுங்களா? இப்போ அந்த மனசை நம்ம ஒருநிலைப்படுத்திட்டோம் அப்படின்னா அதை வைத்து நம்ம எதை வேணுமானாலும் சாதிக்கக்கூடிய வல்லமை உண்டு. மிகப்பெரிய எப்பேற்பட்ட விஷயத்தை கூட சாதிக்கலாம். மனம் அது அமைதி அடைஞ்சிருச்சு, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அப்படியே நின்றுச்சு அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வெற்றியை கொடுக்கும். மனம் அது நாம் நினைக்கக்கூடிய இடத்துல அப்படியே வந்து நிற்கணும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எளிமையா ஒரு வசிய முறையை எடுத்துக்கோங்க. நம் புருவ மத்தியில் ஒரு தீபச்சுடர் எரியது போல எரியணும். புருவ மத்தியில் தீபச்சுடரை நம்ம கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு எதிரியினுடைய முகத்தை நம் மனக்கணக்குல கொண்டு வந்து அவருடைய முகத்தில் ஓம் என்று எழுத வேண்டும். அவர் மனக்கண்ணில் அவருடைய முகத்தை கொண்டு வந்து அதுல ஓம்னு எழுதி வசிய மந்திரம் ஜெபிச்சு இவர் எனக்கு வசியமாகணும் அப்படின்னு நினைச்சாவே கண்டிப்பாக 100% வசியமாகும். சரிங்களா? ஆனா என் மனசை அதை கொண்டு வரணுன்றீங்களா? கொண்டு வந்து உருவத்தை வைக்க கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு காரு, பைக்கு, தோட்டம், துறவு, சினிமா, திடீர்னு பிடிச்ச உணவுகள், பல இடங்களுக்கு போய் பல விதமான காட்சிகளை மாற்றி விட்டு போயிடும். மனமானது அவ்வளவு சீக்கிரம் அடங்காது. அப்படிப்பட்ட மனதை அடக்கக்கூடிய வழிமுறை தான் நாம் இப்ப இந்த காணொலியில் பார்க்கிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வளர்பிறையில் அமாவாசை, பௌர்ணமி அல்லது வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளி, ஞாயிறு, வியாழன் போன்ற நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாட்கள். வியாழன் வந்து குரு பகவானுக்குரிய நாள், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாள், அதே விட அம்பிகைக்கு மிக உருக்கமான நாள் அது, மகாலட்சுமிக்குரிய நாள். ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுக்குரியது, பல வெற்றிகளை அள்ளி தரக்கூடிய நாள். அதனால நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்கள்ல பூஜை ஆரம்பிக்கிறது. இது போன்ற நாட்கள்ல நீங்க பூஜை ஆரம்பிக்கணும். ஒரு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணி பூஜை அறைக்கு முன்னாடி சாணம் போட்டு நல்லா வடிச்சு விட்டு, இப்போ நிறைய பேர் எல்லாம் வீட்டில் வந்து டைல்ஸ் மாட்டிட்டாங்க, சாணம் போட்டு வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கோமியம் மஞ்சள் தண்ணி எடுத்து தெளிச்சு விட்டு போட்டு கீழே நம்ம எப்பவுமே ஒரு ஆசனம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆசனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்பைப்புல் பாயாக இருக்கட்டும், அல்லது பலாமர கட்டையாகட்டும், மாமர கட்டையாகட்டும், ஒரு ஆசனம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க தென்னை புகழ் நீங்க உபயோகப்படுத்திக்கணும். நான் என்ன பண்றேன் அப்படின்னா, சணல் சாக்கு, நம்ம இந்த சக்கரை குடோன்லாம் போய் கேட்டீங்கன்னா சாக்கு, சணல் சாக்கு கிடைக்கும், நல்லா கெட்டியான சாக்கு கிடைக்கும். ஒரு 20 ரூபா கொடுத்தா போது நல்லா கெட்டியான சாக்கு கிடைக்கும். ஒரு 2 சாக்கு வாங்குங்க, ரெண்டும் நல்லா மடிச்சு போடுங்க. மேலே அழகா ஒரு காவி துணி ஒன்று விரிங்க, மேலே உட்காருங்க. அந்த சணல் சாக்கானது உஷ்ணத்தை உண்டாக்கும். அந்த உஷ்ணமானது மூலாதாரத்தை கிளப்பும், குண்டலினி கிளப்பி விட்டுரும். நீங்க உட்காந்து சாதாரண மந்திரம் ஜெபிக்கிறப்ப குண்டலினி ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆயிடும். சரிங்களா? இதுக்குதான் அந்த சணல் சாக்கு நம்ம பயன்படுத்துறது. சணல் சாக்கு விரிச்சு அது மேலே வந்து ஒரு புதிய மண் அகல் விளக்கு ஒன்று வாங்கி அதுல இடுப்பு எண்ணெய், அதில் சுத்தமான எள் எண்ணெய், சுத்தமான எள் எண்ணெய், தீப எண்ணெய் கிடையாது, சுத்தமான சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எள் எண்ணெய் அல்லது நெய் போட்டு 2 திரிகளை ஒன்றாக திரித்து தீபம் ஏற்றி, அந்த தீபமானது மேற்கு திசை நோக்கி எரியலாம் அல்லது கிழக்கு திசை நோக்கி கூட எரியலாம். கிழக்கு திசை நோக்கி எரிவது சீக்கிரமா வசியமாகக்கூடிய தன்மையை போக்கும் நம்மளுக்கு. கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவீங்க. முன்னாடி ஒரு சின்ன வாழை இலையில, தலை வாழை இலையில படையல், அந்த தேங்காய் வளமெல்லாம் உடச்சி வச்சு உங்களால் முடிந்த பிரசாதங்களை படையுங்க. இல்லை 4-5 ஃப்ரூட்ஸ் கூட வாங்கி, பழ வகைகளை கூட வாங்கி, திராட்சை, ஆப்பிள், மாதுளம்பழம், மாம்பழம், ஏதோ ஒரு பழ வகைகளை வைங்க. இல்லை சுண்டல், அவுள் பொரிக்கடலை எல்லாம் வைங்க, வடை பாயசம் கூட வைங்க. அது அவங்க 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 விருப்பத்துக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப படையல்களை வச்சு மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிங்க. இந்த மந்திரத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் தடவை உங்களால் முடிந்த வரை ஒரு 1008 தடவை ரிலீஸ் பண்ணிருங்க, 1008 தடவை சொல்லிருங்க. சொல்லிட்டு மேற்படி தினமும் நீங்க வந்து ஒரு 108 முறை ரெகுலரா சொல்லிட்டே வரணும். நீங்க நம்ம ரெகுலரா கணபதி விஷயம், குலதெய்வ விஷயம், உடற்கட்டு, தேசக்கட்டு, குரு வணக்கம் எல்லாம் சொல்லிட்டு அப்படியே நம்ம மந்திரம் ஜெபிக்க போறோம் இல்லையா? அவன் வந்து கணபதி விஷயம், கணபதிக்கும் குலதெய்வத்துக்கும் மந்திரம் சொன்னதுக்கு பின்னாடி உடல்கட்டு தேசக்கட்டுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். புரியுதுங்களா? அப்படி ஜெபிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, மனமானது ஒரே நிலைக்கு வந்து நிற்கும். இது வந்து ஒரே நிலையில மந்திரம் சொன்னா உடனே நடக்குமா அப்படிங்கிறதுல கிடையாது. உடனே எல்லாம் கண்டிப்பா எதுவும் நடக்காது. இப்போ ஒரு சில நேரம் என்னங்கிறாங்க, ஐயா வசியம் பண்ணணும் பண்ணலாங்க அப்படின்னா உடனே அது நடக்கணும். நீங்க வசியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்த 2 நாளா வந்து என் காலில் வரணும் அப்படின்னா அது நடக்காத விஷயம்.
ரெண்டே நாளா வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த காக்கா உட்கார பணம் பலம் இருந்தது போல ஒரு கதையாகத்தான் இருக்கும். சரிங்களா? அது 100ல ஒருத்தருக்கு 2 பேருக்கு அதுதான் நடக்கும். கண்டிப்பாக வசியம் என்று எடுத்துக்கொண்டால் அதுக்குண்டான நாட்கள் எடுக்கும். அதே போல இந்த மனதை கட்டுப்படுத்தக்கூடிய மந்திரத்தை நம்ம சொல்ல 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 மனமானது மிக விரைவாக நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். நம்ம எங்க எண்ணத்தை குவிச்சு வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு குவிஞ்சு போகும். இப்ப நம்ம இந்த தீபத்தை ஏற்றி இந்த தீபச்சுடரை பார்த்தவாறு நம் மனம் ஒரு நிலை அடைய சொல்லி கணபதி விஷயம், குலதெய்வ விஷயம், அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு உடற்கட்டு தேசங்களை சொல்லிட்டு, இல்லை உடற்கட்டு தேசத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 1000 தடவை சொல்லுங்க. அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாமா? நல்லா கவனமா பாருங்க. ஓம் மறுமலர் வாசினி சர்வஜன ரட்சணி கௌரி பகவதி மனோவஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் மறுமல வாசினி சர்வஜன ரட்சணி கௌரி பகவதி மனோவஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் மறுமல வாசினி சர்வஜன ரட்சணி கௌரி பகவதி மனோவஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. இதே போல் முதல் நாள் 1008 மந்திரம் ஜெபிங்க. அப்புறம் அடுத்த அடுத்த நாட்கள்ல வந்து நம்ம கணபதி விஷயம், குலதெய்வ விஷயம், கணபதிக்காக 108, குலதெய்வத்துக்கு 108, உடற்கட்ட தசைக்கட்டு எல்லாம் பண்ணிட்டு போறப்போ கணபதிக்கும் குலதெய்வத்துக்கு அடுத்தது இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை ஜெபிச்சுட்டு நாம் அடுத்து போகலாம். இல்ல நான் படிக்கக்கூடிய அளவு எனக்கு மனசு ஒண்ணுல படிச்சு கல்வியில மனசு நின்னா போதும், தாராளமா கல்விகளை அருமையா வேலை செய்யும். படிக்கக்கூடிய குழந்தைகள் காலையில எழுந்திரிச்சு 108 முறை இந்த மந்திரத்தை ஒரு மீறி போன ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. சொல்லிட்டு அதுக்கு மேல படிச்சீங்கன்னா மனமானது கல்வியில் அப்படியே லயிச்சு நிற்கும். நீங்க படிக்கக்கூடிய எல்லா விஷயமும் மண்டல அப்படியே ஏறிடும். புரியுதுங்களா? மனக்குழப்பமானது இருக்கவே இருக்காது. மனமானது ரொம்ப தெளிவாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அப்ப நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி இதை நம்ம வந்து எப்பவும் தினந்தோறும் 108 முறை 108 முறை உரு கொடுத்துட்டு வர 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 நம்ம மனமானது ஒருநிலைப்பட்டு நம்ம எங்க நினைச்சு லயிச்சு நிக்க வைக்கிறோமோ அந்த இடத்துல நிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கண்டிப்பாக அனைவரும் பயன்படுத்த வேண்டிய ஒரு மந்திரம். இதை வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மந்திரம் மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறப்ப இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு பூஜையில போய் உட்காந்து அப்படியே பூஜை பண்ணோம்னா பசுமரத்தாணி போல் வேலை நடக்கும். எந்த வேலையை எடுக்கிறோமோ அந்த வேலையானது பசுமரத்தாணி போல் பலிதமாகும். சரிங்களா? அனைவரும் சகல செல்வமும் செல்வாக்கும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாய் வாழ வேண்டும் என்று அன்னை ஸ்ரீ மகாபத்ரகாளி பிரத்யங்கராவை வேண்டும் என்று அடுத்த ஒரு சிறந்த காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.